தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen. Contact nine eight four zero six three nine six four eight.
நான் வந்து இங்கே எதுக்கு வந்தேன் அப்படின்னா, எங்கள் பையனுக்கு ஒரு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுங்க. டாக்டரெல்லாம் கொஞ்சம் கை விரிச்சிட்டாங்கங்க. சரின்னு நான் போகரையா வந்து பார்த்தேங்க.
ஆனால் இது வந்து இயற்கையான மூலிகைங்கிறதுனால இதை சாப்பிடும்போது அந்த எந்த ஒரு பிணியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து அறவே அடுத்து வராத அளவுக்கு.
மூலிகைகளால் சில மருந்து வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த மருந்து பேர் வந்து காயம் இலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கோடி ரூபா கொடுத்தா கூட வெளியில் கிடைக்காது.
எனக்கு சின்ன வயசுல எனக்கு அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லை.
நீங்க சொல்லுங்க. சரி.
ஒரு பத்து பதினோரு வயசு தான் இருந்தது.
சரிங்க.
ஆனால் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எனக்கு அந்த டேண்ட்ரஃப் வந்து ஃபுல்லாக பாடியிலேருந்து ஃபுல்லாக வந்து முதுகு ஃபுல்லாக வந்துருச்சு. முதுகு வந்து இந்த இப்போ முதுகு வந்து இந்த எருமைக்கு இருந்தால் எப்படி இருக்கும் தோல், அவ்வளோ திக்காக ஆயிடுச்சு. நிறையா டாக்டர் போய் பார்த்தா எங்கேயுமே சரியாகலை. கடைசியில் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஃபுல்லாக சரியாயிடுச்சு. அன்னிலேருந்து இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஸ்கின் பிரச்சனையும் வந்ததே கிடையாது.
குழந்த பிறந்தும் அந்த குழந்தைக்கு வந்து என் பேரனுக்கு வந்து தாய்ப்பால் கூட கொடுக்க முடியாமல், ஒரு தாய்மை அடைஞ்சு வந்து சாப்பிட முடியாமல் தொட்டதெல்லாம் வாமிட்டு இத்தனை லட்சம் செலவு பண்ணிட்டோம். அது வந்து இவ்வளோதான் சொல்ல முடியாது. எங்களுக்கு வந்து சென்னிமலை முருகன் கோயிலுக்கு போனோம். அங்கிருந்து அந்த முருகப்பெருமான் இப்படி ஒரு இடம் இருக்குதுங்கிற எங்களுக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்து இத்தனை காசு எங்களுக்கு விரயம் ஆகிருக்காது. என்னார் படுத்து கிடந்தவங்க வந்து இந்த மண்ணை முதிச்சோன்னே எங்களுக்குள்ள ஒரு வைப்ரேட்.
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. நான் வந்து இங்கே எதுக்கு வந்தேன் அப்படின்னா, எங்கள் பையனுக்கு ஒரு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுங்க. பார்க்காத டாக்டர் இல்லை. அப்புறம் நான் ஒர்க் பண்ண எங்கள் எம்டி சொன்னாருங்க, இந்த மாதிரி பழனியில் போகரையா இருக்காருங்க, நீங்கள் அவங்கள போய் பாருங்கள், டாக்டரெல்லாம் கொஞ்சம் கை விரிச்சிட்டாங்கங்க. சரின்னு நான் போகரையா வந்து பார்த்தேங்க. முதல் முறையாக வந்து போகராசிரமம் நான் உள்ளே வரும்பொழுது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதை உணர்ந்தேன். அது உணர்ந்ததை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியலைங்க. அப்புறம் நான் போகரையா வந்து பார்த்தேங்க. இந்த மாதிரி டாக்டரு சொன்னதையெல்லாம் சொன்னேங்க பையனுக்கு. அப்புறம் அவங்க தைரியம் கொடுத்து மெடிசன் கொடுத்தாங்க, மூலிகை கொடுத்தாங்க. இதை கண்டினியூஸாக ரெண்டு வருஷம் சாப்பிடுங்க நல்லாயிரும்னு சொல்லி தைரியம் கொடுத்தாங்க. நாங்களும் அதே மாதிரி எங்கள் பையனும் சாப்பிட்டாப்பிடிங்க. சாப்பிட்டதுல இன்னைக்கு பூர்ண குணம் அடைஞ்சிட்டாப்பிடிங்க. கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்குங்க.
உடல் சார்ந்த பிணிகளும் நிறையா பிணி தீர்த்தல் வந்து எனக்குள்ள இருக்கிற சில விஷயங்கள் உடல் ரீதியான பாதிப்புகள் கூட ஐயாட்ட சொல்லும் போது ஐயா வந்து எனக்கு வந்து சில மூலிகைலாம் கொடுப்பாரு. அதை நான் வாங்கி பயன்படுத்துவேன். பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து எனக்கு இன்னைக்கு வந்து எனக்கு மற்ற எப்படி சொல்றதுன்னா மற்ற மெடிசன் எடுத்தால் வந்து எனக்கு வந்து இப்போ அலர்ஜி மாதிரி கூட ஆயிரும். ஆனால் இது வந்து இயற்கையான மூலிகைங்கிறதுனால இதை சாப்பிடும் போது அந்த எந்த ஒரு பிணியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து அறவே அடுத்து வராத அளவுக்கு நீக்கமாயிருது. அப்பா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்பா கூட ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு டிசீஸ் ஏற்பட்டுருச்சு. காலில் பார்த்தீங்கன்னா தொடவாதம்னு சொல்லிட்டு ஒரு டிசீஸ், அது வந்து பழங்காலத்து வியாதின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அது ஒரு ஆப்ரேஷன் பண்ணி சில இதெல்லாம் பண்ணி அலோபதியில் ஒரு மூணு மாச காலங்கள் சரி பண்ணி, ஆனால் சரியாகலை. அப்புறம் நம்ம குருவா ஐயா தான் இருக்காரு. பெருமாட்டே வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி என்னுடைய அப்பாவுக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது அவர் தான் ஒரு மூலங்கிற ஒரு தைலத்தை கொடுத்தாரு. நான் அந்த ஐயாவுடைய அந்த மூலங்கிற அந்த ஒரு தைலத்தை வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துல அதை போட்டு போட்டு நானே டெய்லி கழுவி அந்த மருந்தை போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த புண்ணோட தன்மை என்ன நான் இப்போ காட்டுறேன், நீங்களும் அதை பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாசத்துக்கு பிறகு அந்த இடத்துல என்ன இருக்குன்னு நான் வந்து வந்து ஆதாரமா காட்டுறேன். இதுதான் பாருங்க அப்பா காலில் ஏற்பட்ட பாதிப்பு. அது பிறகு பாருங்க கிட்டத்தட்ட இந்த நிலைமையில இந்த கண்டிஷன் இருக்கு. தோலே பாருங்க கிடையாது. ஆனா இந்த ஐயாவுடைய அந்த மூலங்கிற அந்த தைலத்தை போட்டு போட்டு ஒரு மூணு மாசத்துக்கு பிறகு பாருங்க இப்ப இருக்கிற கண்டிஷன் நல்லாயே பாருங்க இந்த கண்டிஷன் இருக்கு. இதுதான் ஆதாரம், பாத்துக்கோங்க.
எனக்கு வந்து சிறு வயசு இருக்கும்போது ஒரு இருபத்தி அஞ்சு வயசு இருக்கும்போது தோலில் வந்து தோலில் வந்து விலையே நிறம் மாறி வந்துருச்சு. கை வரைக்கும் முழுசாக உதடு இதெல்லாமே எல்லாம் நிறம் மாறி வந்துருச்சு. அப்புறம் வந்து ஐயா கிட்ட வந்து பழனி போகர் மூலிகை திருக்குடியில் வந்து மூலிகை வாங்கி சாப்பிட சாப்பிட்ட பிறகு வந்து இங்கே வந்து சாப்பிட சொன்னாங்க. சொன்னதுனால வந்து கொஞ்சம் குணமாக இருக்குது, போய் பாருங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு இங்கே வந்து ஐயா கிட்ட வந்து மூலிகை வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிடும்போது ஒரு ஆறு மாதம் சாப்பிடும்போது ஓரளவுக்கு நல்லா மறைஞ்சு வந்தது.
மறைஞ்சு வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் அது மறையிற தன்மை கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்தது வரைக்கும் என்ன உள்ளுணர்வு ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த வாரம் ஐயா கிட்ட வந்து ஆசீர்வாதம் கேட்க, ஆசீர்வாதம் எப்பவும் மாமூலாக கேட்குற மாதிரி கேட்டேன். ஐயா கூட ஒரு மூலிகை சொல்லி அதை கொடுத்தாங்க. அதை கொடுக்கும்போது நான் சீக்கிரம் படப்படப்படன்னு குணமாயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஐயா மூலிகை கொடுத்து ஐயா மூலிகை கொடுத்ததுனால எல்லாமே சுத்தமாக மறைஞ்சிருச்சு.
இங்கே நான் வந்து எட்டு வருஷமாக வந்துட்டுருக்கேன். என் குழந்தைக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்தது. அதுலேருந்து ரெக்கவர் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஃபேமஸான மருத்துவமனைகள்லேருந்து சொல்லிட்டாங்க. இது வந்து லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி வரும், இது வந்து காப்பாற்றுறது கஷ்டம், நீங்கள் ஐம்பது லட்சம் செலவு பண்ணால் கூட காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் ஐயா அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி என் குழந்தைய நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். அவங்க எனக்கு வந்து மூலிகைகளால் செஞ்ச மருந்து வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த மருந்து பேர் வந்து காயம் இலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கோடி ரூபா கொடுத்தா கூட வெளியில் கிடைக்காது. அம் ஐம்பது லட்சம் இங்கே அவங்க வாங்கின மருந்துக்கு வந்து ரொம்ப விலை கம்மி. அது அவங்க ஒரு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வர்றவங்களுக்கு வந்து அவங்கள நல்லாக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு இதை செஞ்சுட்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு இடம் வந்து கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம்.
இது என் பையன் ஸ்ரீஹரி, மூத்த பையன். இவருக்கு தான் அந்த பிரச்சனை. டேண்ட்ரஃப் பொடுகு வந்து ஆறு மாதம் ஏழு மாதம் ஆனாலும் சுகமாக இங்கே வந்து தான் எனக்கு வந்து தீர்வு கிடைச்சிது.
எனக்கு சின்ன வயசுல எனக்கு அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லை, ஒரு பத்து பதினோரு வயசு தான் இருந்தது.
நீங்க சொல்லுங்க. சரி. சரிங்க.
ஆனால் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எனக்கு இந்த டேண்ட்ரஃப் வந்து ஃபுல்லாக பாடியிலேருந்து ஃபுல்லாக வந்து முதுகு ஃபுல்லாக வந்துருச்சு. முதுகு வந்து இந்த இப்போ முதுகு வந்து இந்த எருமைக்கு இருந்தால் எப்படி இருக்கும் தோல், அவ்வளோ திக்காக ஆயிடுச்சு. நிறையா டாக்டர் போய் பார்த்தோம், எங்கேயுமே சரியாகலை. கடைசியில் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஃபுல்லாக சரியாயிடுச்சு. அன்னிலேருந்து இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஸ்கின் பிரச்சனை வந்ததே கிடையாது. அதனால் ஐயாவுக்கு ஒரு பெரிய நன்றி, போகருக்கு ஒரு பெரிய நன்றி.
வணக்கம் மக்களே. எங் எங்கள் ஊர் தாண்டாம்பாளையம். என் மருமகளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக வந்து எதை சாப்பிட்டாலும் வந்து வாமிட்டு. அப்புறம் மேரேஜ் பண்ணினாங்க. மேரேஜ் பண்ணி நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். ப்ரெக்னென்ட் ஆனா ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து பழையபடி அந்த முன்னாடி நடந்தது வந்து மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் எல்லாத்துக்கும் வர வாமிட்டு தான், இது சரியாக போயிடும், நீங்கள் வந்து சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட வந்து ஆறு வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். அதே ஹாஸ்பிட்டலில் போய் குழந்த பிறந்தும் அந்த குழந்தைக்கு வந்து என் பேரனுக்கு வந்து தாய்ப்பால் கூட கொடுக்க முடியாமல் ஒரு தாய்மை அடைஞ்சவ வந்து சாப்பிட முடியாமல் தொட்டதெல்லாம் வாமிட்டு. இத்தனை லட்சம் செலவு பண்ணிட்டோம். அது வந்து இவ்வளோதான் சொல்ல முடியாது. எவ்வளோ லட்சம் செலவு பண்ணி கிட்டத்தட்ட வந்து நான் இனிமேல் என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிற அளவுக்கு என் மருமக வந்து என் மகன்கிட்ட வந்து மன ரீதியாக மனசுட்டுட்டா. எங்களுக்கு வந்து சென்னிமலை முருகன் கோயிலுக்கு போனோம். அங்கிருந்து அந்த முருகப்பெருமாள் இப்படி ஒரு இடம் இருக்குதுங்கிற எங்களுக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா இத்தனை காசு எங்களுக்கு விரயம் ஆகியிருக்காது. இங்கே போகத்துக்கு வந்து இப்போ ஒரே ஒரு மாதம் வந்தோம். நேற்று மாதம் பௌர்ணமிக்கு வந்தோம். அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை வந்து ஒருத்தர் சொன்னாங்கட்டு யாத்தா சொன்னாங்க. இங்கே வந்தோம், மருந்து சாப்பிட்டோம், வாமிட்டு நின்றுது. தண்ணி குடித்தா கூட வாமிட் வந்தவளுக்கு வந்து எல்லாமே இப்போ சாப்பிட ஆரம்பித்து இன்னைக்கு வந்து என்னார சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். என்னார் படுத்து கிடந்தவள் வந்து இந்த மண்ணை முதிச்சோன்னே எங்களுக்குள்ள ஒரு வைப்ரேட்.
ஐயாவுடைய தொடர்பு வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து எனக்கு என்னுடைய நண்பர் பழனிசாமி மூலமாக கிடைச்சது. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் நான் வேலையில் தான் இருந்தேன். நான் பொதுவாக வந்து சாமிகளை கும்பிடுவேன், அது என்ன நடக்குதோ அது நடக்கட்டும் அப்படின்னு போகக்கூடிய ஆள் தான். ரெண்டாயிரத்தி பத்தில் நான் கம்பெனி ஆரம்பிக்கையில் எனக்கு ஒரு நண்பர் அறிமுகமாகி பழனிசாமிங்கிறவர் பழனிக்கு தற்செயலாக தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார். அப்போ என் மனதில் எந்த விதமான எதுவுமே எண்ணமே இல்லை. நார்மலாக வர்ற மாதிரி தான் வந்தேன். நான் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு நினச்சி வந்தேன். அவர் திடீர்னு போகர் குடிலுக்கு வந்தார். அப்போ கேட்கையில் ஐயாவை பற்றி சில அவங்களுக்கு நடந்த அனுபவங்களை பற்றி எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, எல்லாரும் சொல்கிறாங்க நமக்கு நடக்கையில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். ஐயாவையும் நான் போய் எதுவும் கேட்டுக்கிறதும் இல்லை. பதினொன்னுலேருந்து வந்துட்டு இருந்தோம், கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ வரைக்கும் நான் எதுவுமே கேட்கல. ஆனால் இங்கே வர வர அது என்னையும் மீறி ஏதோ ஒரு சக்தியை என்னை இழுத்துட்டு போகுது, அது நடக்குது. ஆனால் நான் இதை பண்ணணும்னு நினைக்கிறதே இல்லை, அது அது நடந்து போயிட்டே இருக்குது. சாதாரணமாக தான் வந்தோம், பஸ்ஸில் தான் வந்துட்டு இருந்தோம். நான் இதெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு எதிர்பார்ப்போடு இங்கே எதுவும் வர வேண்டாம். திறந்த மனதோட வந்து முழு மனதோட பெருமானை நீங்கள் நம்பி ஐயாட்ட வந்துட்டோம். இங்கே நம்பிக்கை ஒன்று மட்டும்தான்.